Hi guys everyone, welcome back to my YouTube channel. Champion டிராபிக்கு ஐ சி சி அறிவித்துள்ள பரிசு தொகை இந்த காணொலி பார்ப்போம்.
ஒன்பதாவது ஐ சி சி சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டி பாகிஸ்தானில் வருகிற பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது.
இந்தியா விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறுகிறது. இதில் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, வங்காளதேசம் அணிகளும், பி பிரிவில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிகள் இடம்பெற்றுள்ளன. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கராச்சியில் தொடங்கும் முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் அணி நியூசிலாந்தை சந்திக்கிறது.
அடுத்தது பரிசு தொகை எவ்வளோன்னு பார்ப்போம்.
சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐ சி சி எதிர்வரும் ஆடவர் சாம்பியன் டிராபி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடருக்கான பரிசு தொகையை அறிவித்துள்ளது. அதன்படி கோப்பையை வெல்லும் அணிக்கு இந்திய மதிப்பில் ரூபாய் பத்தொம்போது புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி பரிசு தொகையும்,
அடுத்ததாக ரன்னர் அப்.
இரண்டாவது இடம்பெறும் அணிக்கு ரூபாய் ஒம்பது புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடியும், அரையிறுதியில் தோல்வி அடையும் அணிகளுக்கு தலா நாலு புள்ளி எண்பத்தாறு கோடியும் பரிசு தொகையை கிடைக்கும் என ஐ சி சி அறிவித்துள்ளது. இந்த தொடரில் ஒவ்வொரு போட்டியும் கணக்கிடப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு லீக் போட்டியிலும் வென்ற அணி அணியும் ரூபாய் இருபத்தி ஒம்பது புள்ளி ஐம்பது லட்சம், அதாவது அமெரிக்க டாலர் முப்பத்தி நாலாயிரம் பெறும். ஐந்தாவது அல்லது ஆறாவது இடத்தை பிடிக்கும் அணிக்கு ஒவ்வொருவருக்கும் மூணு புள்ளி ஜீரோ நாலு கோடியாகும். இந்திய மதிப்பில் டாலர் மதிப்பில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் ஆகும். ஏழாவது மற்றும் எட்டாவது இடத்தை பிடிக்கும் அணிக்கு ஒன் பாயிண்ட் டூ ஒன் கோடி இந்திய மதிப்பில், டாலர் மதிப்பில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அமெரிக்க டாலர் பெறுவார்கள். கூடுதலாக ஐ சி சி ஆண்கள் சாம்பியன் டிராபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்டியிட அனைத்து எட்டு அணிகளுக்கும் தலா ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு கோடி, அதாவது அமெரிக்க டாலர் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அமெரிக்க டாலர் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
என்பது குறிப்பிடத்தக்கது. Thanks for வாட்சிங்.